கன்னிகா லக்னம் என்பது புதனுடைய வீடு. கன்னிகா லக்னமும் மிதுன லக்னமும் மிதுன ராசியும் புதனுக்கு சொந்தமான வீடுகள். புதன் உச்சம் பெறும் சொந்த வீட்டிலேயே புதன் உச்சம் பெறுகிறார். நீச்சம் அடையும் இடம் கன்னிக்கு 7ஆம் இடத்தில் அங்கு அவர் நீச்சம் பெறுகிறார். கன்னிகா லக்னத்தில் புதன் உச்சம் பெற்று அமர்ந்தால் மிகவும் புத்திசாலியாக இருப்பார், மிகவும் அறிவாளியாக இருப்பார். படிக்கும் மாணவர்களுக்கு புதன் உச்சமாக இருந்தால் ஃபர்ஸ்ட் ரேங்க் பெறுவர். போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறுவர். படிப்பு நன்றாக இருக்கும். கணிதத்தில் நன்கு தேர்ச்சி, அறிவியல் துறையில் நன்கு தேர்ச்சி, தொழில் மூலம் நிறைய சம்பாதிப்பர். தலைமை வகிக்கும் ஆற்றல் படைத்தவர். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கும் உத்தியோகத்தால் ஆதாயம் அடைவார்கள். தாய் மாமன் நன்றாக இருப்பார். ஏனென்றால் புதன் தான் தாய் மாமன் கிரகம். லக்னத்துக்கு 7இல் புதன் இருந்தால் பெரும்பாலும் தாய் மாமன் பிள்ளைகள் அமைவர் என்று சொல்லுவோம் ஜோதிடத்தில். புதன் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ நன்மைகள். நீச்சமானால் லக்னாதிபதி திசையில் நல்ல பலன்களை அடைய முடியாது. புதன் நீச்சமானால் கால் வலி, கணுக்கால் வலி இருக்கலாம். சிலருக்கு மூட்டு வலி அமையலாம். புதனுக்குரிய மரகத பச்சை 2 கேரட் வெள்ளி மோதிரத்தில் திறப்பு வைத்து அணிந்து கொள்வது நல்லது. புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணுவை தாங்கள் வழிபடலாம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். குலம் தரும் செல்வம் தந்திரும் அடியார் படுதுயர் ஆய்த எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசு அருளும் அருளொடு பெரு நிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திரும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று பாடலை பாடலாம். இருக்கும் பாடல்களிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த பாடல். தங்களுடைய கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள் அனைத்தும் போய்விடும். ஆகவே புதன் உச்சம் பெற்றவர்கள் ஜோதிடத்தில் மிக சிறப்பாக இருப்பர். ஜோதிடம் நன்றாக வரும். ஆய கலைகள் 64இல் ஜோதிட கலையும் ஒன்று. அனைவருக்குமே ஜோதிடம் வராது. சிலர் ஜோதிட புத்தகங்களை படிப்பர், இது பண்ணுவர், சொல்ல வராது. சொல்லும் போது வாக்குஸ்தானம் பலிக்க வேண்டும். யாருக்கு லக்னத்துக்கு 2இல் புதன் இருக்கிறார்களோ அவர்களுடைய வாக்கு பலிக்கும், சொன்னதெல்லாம் நடக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் புதாத்திய யோகம், படிப்பில் கெட்டி.
கெட்டியாக இருப்பார்கள், தெய்வ பக்தியுடன் இருப்பார்கள். ஆகவே புதனுடைய சஞ்சாரம் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். 3, 6, 8, 12 போன்ற இடங்களில் மறையக்கூடாது. பெரும்பாலும் புதன் சூரியனை சார்ந்தே தான் வருவார். சூரியனை சார்ந்துதான் வருவார், நட்புப்பட்ட கிரகங்களைப் போல. ஆகவே புதனுடைய சஞ்சாரம் நல்ல இடத்தில் இருந்தால் மாணவர்கள் ஆரம்பத்திலிருந்தே படிப்பு நன்றாக படிப்பார்கள். யாருக்கு சஞ்சாரம் புதனுடைய இருக்கின்ற இடம் மறைந்திருந்தாலோ நீச்சம் பெற்றாலோ அவசியம் கோயிலுக்கு, புதனுக்கான கோவில் எது? முடிந்தால் தஞ்சாவூரில் திருவெண்காடு சென்று ஒரு பரிகாரம் ஒன்று செய்து கொள்ளலாம். அடுத்து புதன் நட்பு கிரகம், ஃப்ரெண்ட்ஷிப் கிரகம். ஒருவருடன் நாம் பழக வேண்டும் என்றால் புதன் நன்கு இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதியை நாம் பார்ப்போம் பார்ட்னர்ஷிப்புக்காக. ஆறாம் இடம் பகைஸ்தானம், நோய் ஸ்தானம், எதிரி ஸ்தானம், கடன் ஸ்தானம் என்போம். நல்ல நண்பர்கள் அமைய ஆறாம் இடத்தையும் நாம் பார்க்க வேண்டும். எப்படியோ புதன் அங்கு மறையாமல் இருந்தால் சரி, தங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். முடிந்தால் பெருமாள் கோயிலில் உள்ள மகாவிஷ்ணுக்கு சென்று புதன் கிழமைகளில் சென்று நெய் தீபம் ஏற்றலாம். இல்லாவிட்டால் சிவாலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் புதன் இருப்பார், புதன் கிழமை சென்று வழிபடலாம். மாணவர்களுக்கு கணிதத்திலோ அறிவியல் துறையிலோ மிகவும் டல்லாக இருந்தால் அங்கு சென்று வழிபடுங்கள், தாங்கள் நன்மை பெறலாம்.